எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
அன்பிற்கினிய ராஜநிலை உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் குருமார்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய ராசி பலன்கள் பஞ்சாங்க பதிவுகளை பார்ப்போம் வாருங்கள். பிப்ரவரி மாதம் பனிரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, உத்தராயணம், ஸ்ரீ குரோதி வருடம் தை மாதம் முப்பதாம் நாள். இன்றைய நாள்ல நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் இரண்டு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை கௌரி நல்ல நேரம் ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய ராகு காலம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. குளிகை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரெண்டு மணி வரை. யமகண்டம் ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய திதி பௌர்ணமி திதி. இன்றைய யோகம் சோபனம். இன்றைய கரணம் பவகரணம். நட்சத்திரம் ஆயில்யம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் பூராட நட்சத்திரம். இன்றைய நாள் ஒரு கிரிவலம் செல்ல உகந்த நாள்னு சொல்லியிருக்கிறோம். பொருளாதாரத்தை கொடுக்குற நாளும் இந்த நாள் தான். எப்படின்னா, கடன் தீரும்னு சொன்னா கடன் எப்படி தீரும்? பொருளாதாரம் வந்தால் தானே தீரும். செவ்வாய்க்கிழமை நேற்றுக்கு வந்து கிரிவலம் ஆரம்பம், நிறைய விசேஷங்கள், அந்த கண்டினியூட்டி இன்னைக்கு இருக்கு இல்லைங்களா? இந்த நாளில் செல்லும் பொழுது அண்ணாமலையார் புதநாராயண பெருமாளை வழிபாடு பண்ணிட்டு கிரிவலம் வரும் பொழுது அங்கு குபேரஸ்தலமாக செயல்படும். அது அக்னிஸ்தலம்தான். அங்கே இருக்கிறவங்களுக்கோட தொழில் அமைப்பெல்லாம் நல்லாவே இருக்கும், நீங்கள் பார்க்கலாம். அதனால இந்த நாளை அதுக்காக பயன்படுத்திக்கிங்க. அப்புறம் மற்றும் ஒரு சிறப்பு என்னன்னா, நாளைக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலம். விஷ்ணுபதி புண்ணிய காலம் ஆரம்பம். இந்த நாளில் வந்து நம்ம வந்து நம்ம பெருமாள் ஆலயத்துக்கு போய் கொடிமரத்தை இருபத்தி ஏழு தடவை சுற்றி நம்மளோட நியாயமான கோரிக்கைகள் அது வந்து பார்த்தீங்கன்னா வைகாசி, ஆவணி, கார்த்திகை, மாசி இந்தந்த மாசங்களில் தான் விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு சொல்கிறோம். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலங்களில் வைக்கின்ற கோரிக்கைகள் நிறைவேறு நிறைவேறுகிறது. கண்கண்ட கைகண்ட ஒரு நல்ல விஷயம் அது. இப்போ நம்ம அந்த நாளை நாளைக்கு நாளுங்கிறத நான் இன்னைக்கு சொல்லிடுறேன், அதை பயன்படுத்துங்க. அதுக்கு நேரன்றது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அதை எப்படி வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். அதிகாலையிலிருந்தே காலை பத்து முப்பது மணிக்குள்ளன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து இந்த குறிப்பிட்ட நேரம்னா அது கஷ்டப்படுறாங்க, அது சரியாகவும் வரமாட்டேங்குது. காலையும் திறந்ததுலேருந்து ஒரு பத்து மணிக்குள்ள ஒரு நான்கு மணி நேரம் எல்லா திதியிலையும் முதல் நான்கு மணி நேரம் சிறப்பானதாக இருக்கும். அதுவும் இந்த நாளை வர நாளை பயன்படுத்துங்க. கல்வி, கேள்வி, பட்டம், பதவி, தொழில் அமைப்பு, வீடு, வண்டி, வாகனம், பொன்னகைகள், மண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இது அத்தனைக்கும் எளிமையான தீர்வு. நீங்களே பூ வாங்குறீங்க, நீங்களே சுத்துறீங்க, நீங்களே கொடிமரத்துல போடுறீங்க, நீங்களே அப்புறம் உள்ள போய் பெருமாளையும் அம்பாளையும் வழிபாடு பண்ணிட்டு வர்றீங்க. அதுவே வாய்ப்பு நிறைய கொடுத்துரும். இந்த எளிமையான விஷயத்தை பயன்படுத்தலாம் இல்லையா? ஏன்னா எல்லா ஊர்லேயும் கண்டிப்பாக பெருமாள் ஆலயம் உண்டு, கொடிமரம் உண்டு. கொடிமரம் இல்லைன்னா என்ன பண்றது? கொடிமரம்னா முன்னாடி ஒரு பலிபீடமாக தான் வச்சிருப்பாங்க, அதே கொடிமரமா நினைச்சுக்க வேண்டியதுதான். இல்லாத ஒன்றையும் உருவாக்க தெரிய வேண்டும். அப்போ இந்த இதுனா புதுசு புதுசா ஒன்று ஒன்றா சொல்றீங்களே அப்படின்ற மாதிரி நினைக்கக்கூடாது. அப்பெல்லாம் தொடர்ந்து நம்ம ஆலயத்துக்கு போயிட்டு இருந்தோம். இப்போ விசேஷ நாளில் மட்டும்தான் போற கண்டிஷனுக்கு வந்துட்டோம். அதனால இந்த குறிப்பிட்ட நாட்கள் திரும்ப திரும்ப சொல்லி சொல்ல வேண்டிய நிலைமையில நம்ம இருக்கிறோம், நம்ம தள்ளி தள்ளப்பட்டிருக்கிறோம் பாத்தீங்களா? அதனால இந்த நாளை பயன்படுத்துங்க, வெற்றி அடையுங்கள். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கடகத்தில் சந்திரன், கன்னியில் கேது, மகரத்தில் சூரியன், கும்பத்தில் சனி புதன், மீனத்தில் ராகு சுக்கிரன். இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த நாள் மிகுந்த ஒரு யோக பலனை தருகின்ற நல்ல நாளாக திகழ்கிறது. சற்று தாமதப்பட்டு கிடைக்கும் இந்த யோகம், தாமதப்பட்டு கிடைக்கும். ஒரு முயற்சியை பல தடவை செய்து வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது. கிரகமும் அதை தான் சொல்லுது. மூணாம் இடத்துக்கு ராசி அதிபதி, ஆனா வர்க்கமா இருக்காது, செய்ய வேண்டிய வேலையை குறைவா செய்து சற்று. அப்போனா நம்ம வேகமா வேகப்படுத்தணும், அந்த செவ்வாயே வேகப்படுத்தணும். அதுக்கான முயற்சினா நீங்க சுறுசுறுப்பா காலையில எழுந்திரிச்சுக்கணும். அதுக்கான பணியை தொடங்குனீங்கன்னா மேஷராசி என்பர்கள் நிறைவான ஒரு பலனை அடையக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு கண்ணுக்கு முன் தெரிகிறது. ரிஷப ராசி அன்பர்களே, உங்களுக்கு தற்சமயம் நிறைய மாற்றங்களும் ஏற்றங்களும் வந்து கொண்டிருக்கிறது. உற்சாக களிப்போடு இருப்பீங்க, சந்தோஷமா இருப்பீங்க, மகிழ்ச்சியா இருப்பீங்க. எல்லாமும் உங்களை தேடி வரக்கூடிய அமைப்புல இருக்குது. அதனால வெற்றி உங்கள் கையில் இருக்கிறது, வெற்றி நிச்சயம்.
மிதுன ராசி அன்பர்களே, நீங்க எந்த அளவுக்கு எஃபெக்ட் போட்டு வேலை செய்யறீங்களோ, அதை மீன் உழைக்கிறீங்களோ, அந்த அளவுக்கு பலன் உண்டு. சோம்பேறியா இருந்தாங்கன்னா பலன் உண்டு, அதுக்கேற்ற பலன் உங்களுக்கு உண்டு, அவ்வளவுதான். நீங்க தூங்கிட்டு அல்லும் பகலும் கல்லாய் இருந்து விட்டு அதிர்ஷ்டம் இல்லைன்னு அழுத்தி கொண்டாடுற மாதிரி இருக்கக்கூடாது. உழைப்பே கண், உழைப்பே உயர்வு தரும்னு இருந்தீங்கன்னா இந்த நாளில் உங்களை ஜெயிக்க யாராலையும் முடியாது. புரியுதுங்களா? தொழிலமைப்பில் இருக்கணும் கண்டிப்பா உழைப்புக்குள்ள முக்கியத்துவம் கொடுக்கணும். மாணவ மாணவிகள் படிப்புல கவனமா இருக்கணும். இது ரெண்டும் பார்த்தாங்கன்னா சூப்பர்னு சொல்லி ஒரு வார்த்தையில மேலானன்னு ஒரு வார்த்தை சொல்லி முடிச்சிடலாம். கடகராசி அன்பர்களே, ராசிக்குள் சந்திரன், ஆயிலி நட்சத்திரம், பல மனக்கணக்குகளை போட்டு வெற்றியை பெற்று மகிழ்வடையக்கூடிய ஒரு நல்ல நாள். உங்க வெற்றி பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மணிக்கு மேல தொடங்கிருச்சுன்னு அர்த்தம். மதி காலை பத்து மணிக்கு மேல உங்க வெற்றி நிர்ணயிக்கப்பட்டது. எது செய்தாலும் வெற்றி அடைந்து மகிழ்ச்சி அடைவீர்கள். சிம்ம ராசி அன்பர்களே, உழைப்பு ஒரு பகுதி, வீரம் ஒரு பகுதி, வெற்றி ஒரு பகுதி, விவேகம் ஒரு பகுதி. இது அத்தனைக்கும் விவேகம் முக்கியம். எடுத்தோம் கவுத்தோன்னு ஒரு வேலை செஞ்சீங்கன்னா நீங்க இன்னைக்கு மாட்டிப்பீங்க. ஆனா விவேகத்துடன் செய்து வெற்றி அடையுங்கள். கன்னி ராசி அன்பர்களே, உங்களுக்கான பலன் தொடங்கிவிட்டது. இந்த பிரபஞ்சத்தில் உங்களோட பூமிக்கான ஆட்டம் தொடங்கிவிட்டது. எல்லாமே உங்கள் உங்கள் பேச்சை கேட்டு நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் வசதியும் இன்று வந்து கொண்டிருக்கிறது. நேர்மையை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிற உங்களுக்கு எல்லாமே செய்த தவறுகள் அத்தனையும் விலகி போய் நன்மைகள் உங்களுக்கு தேடி வருகின்ற ஒரு அற்புதமான ஒரு நல்ல நாள். துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய நாள்ல உங்களுக்கு வழிபாடு முறையிலையும் சரி, சொந்த பந்த விஷயங்கள்லையும் சரி, வாங்கி வச்சுக்கிற கடன்களும் சரி, இதெல்லாம் தீரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த நாள்ல. எல்லாத்துமே சொந்தத்துக்கு வாங்கினாலும் சரி, வட்டிக்கு வாங்கியிருந்தாலும் சரிதான், பெரும் கடனை உருவாக்கி சிறு கடன்களை அத்தனையும் அடைத்து முடித்து மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறது. பெற்று பயனடையுங்கள். விருச்சக ராசி அன்பர்களே, நினைத்ததை எல்லாம் சாதித்து விட்டோம் என்று மகிழ்ச்சி கடலில் துள்ளி குதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு இந்த நாள்ல. உற்சாகம் மேலோங்கும். ஆனால் பிள்ளைகள் வழியில் கவனம் தேவை. வேலையை செய்கின்ற இடத்தில் அமை கொஞ்சம் கவனமா இருக்கணும்.
புரியுதுங்களா? அதே மாதிரி வாகனங்கள் அல்லது வாகன விருத்தி, நான்கு கால் ராசி அந்த அமைப்பு உள்ளவங்க, ஒரு ஃபார்ம் வச்சிருக்கிறவங்க, இவங்க அந்த உற்சாகத்துல சில விஷயத்துல மறந்துடுவாங்க. கொஞ்சம் கவனமா இருந்தா சிறப்பு. தனுசு ராசி அன்பர்களே, நிறைய விஷயங்களை தனக்குள்ளே செய்திருந்தா பத்தாது, மற்றவங்களுக்கும் செஞ்சா ரொம்ப நல்லா இருக்கும். அது போன்ற அமைப்புகள் உங்களுக்கு இன்னைக்கு தேடி வரும். நற்செயல்கள் புரிகின்ற ஒரு வாய்ப்பு இருக்கிறது. நற்செயல்கள் புரிந்து நன்மை அடையக்கூடிய ஒரு நல்ல பாக்கியமுள்ள ஒரு நல்ல நாள். மகர ராசி அன்பர்களே, அதாவது உங்களுக்கு ஆறாம் இடத்ததிபதி எட்டாம் இடத்ததிபதி ராசிக்குள்ள இருக்கும்போது சங்கடங்கள் பல சமாளிச்சிருந்தாலும் அரசாங்கத்தில் தண்டங்கள் செய் தண்டங்கள் கட்டி ஒரு ஃபைன் கட்டி அந்த மாதிரி விஷயங்கள் அனுபவிக்கிறதாலும் அது இன்றிலிருந்து விலகக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு இருக்கிறது. அதுதான் முக்கியமான விஷயம். ஒரு மனப்போராட்டத்தில் இருந்தவங்களுக்கெல்லாம் தீர்ந்து நன்மை செய்யக்கூடிய ஒரு நாள் இந்த நாள். நன்மையான அமைப்பு உங்களுக்கு உண்டு. ஒரு வேலையை கனிவுடன் செய்து வெற்றியடையும் கும்பராசி அன்பர்களே, உங்களோட பொறுமை நிதானம் மற்றவர்களுக்கு பிளஸ். உங்களை ஏளனமாகவும் கேலியாகவும் பேசுவார்கள். அதற்காக விரைந்து செய்து விரைந்து செய்து வெற்றியடைவேன் என்று சொல்லி போய் எங்கேயும் மாட்டிக்காதீங்க. நிதானமாகவே இருங்க, அமைதியாகவே இருங்க. அந்த காலம் வரையில் காத்திருங்கள். காலம் வந்து கொண்டிருக்கிறது. அமைதி தேவை இந்த நாளுக்கு உங்களுக்கு. மீன ராசி அன்பர்களே, மற்றவருடன் போட்டி போடுவதை தவிர்த்தாலே நீங்க வெற்றி பெறலாம். உங்களுக்கு என்ன வருமோ அதை பண்ணுங்க. உங்களால என்ன முடியுமோ அதை பண்ணுங்க. நான் அதை செய்வேன் இதை செய்வேன்னு செஞ்சு நீங்க தான் மாட்டிப்பீங்க. தேவையற்ற செலவுகளை தவிர்த்து போட்டி பொறாமைகளின் விடைபெற்று விட்டு விலகினா போதும். முக்கியமாக இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நீங்க எவ்வளவு தூரம் வந்து மதுரையம்பதிக்கு சென்று சொக்கநாதரையும் மீனாட்சி அம்மையும் தரிசனம் பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வாழ்க்கையில ஏற்றம் மாற்றம் வருகின்ற ஒரு அமைப்பு இருக்கிறது. இந்த எதிரிகள் இல்லாம இருக்கலாம், எதிரிகளோட பிரச்சனை இல்லாம இருக்கலாம், தொல்லைகள் இல்லாம இருக்கலாம். நீங்க அவங்களுக்கு போனே சொல்ல தேவையில்ல, அவங்களே போய் சேர்ந்துருவாங்க. அந்த மாதிரி ஒரு will power தற்சமயத்துக்கு வருகின்ற அமைப்புகள் உங்களிடம் இருக்கின்றது. இந்த நாளை பயன்படுத்தி இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். வெற்றி நிச்சயம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.